எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து வைகுண்ட ஏகாதசிக்கான துவார தரிசனத்துக்கு உண்டான SSD டோக்கன் என்றைக்கு கொடுக்குறாங்க, எந்தெந்த இடத்துல வந்து கிடைக்கும், எத்தனை மணிக்கு நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற தகவலை வந்து உங்களுக்கு தெரிவிக்க போகிறோம். ஜனவரி பத்தாம் தேதியிலேருந்து பத்தொன்பதாம் தேதி வரை நடக்கக்கூடிய வைகுண்ட துவார தரிசனத்துக்கான சிறப்பு நிகழ்ச்சிக்கு உண்டான டிக்கெட் ஏற்பாடுகள் வந்து TTD ஆரம்பிச்சிருக்காங்க. அதன்படி இந்த முறை மூன்றே மூன்று வழிகள் மூலம் தான் பக்தர்களுக்கு வந்து தரிசனத்துக்கு ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. ஒன்று வந்து ஸ்ரீவாணி ட்ரஸ்ட் பத்தாயிரத்தி முந்நூறு ரூபாய் டிக்கெட் மற்றும் முந்நூறு ரூபாய் ஸ்பெஷல் தர்சன் என்ட்ரி டிக்கெட். இது ரெண்டும் ஆன்லைன் மூலமாக முடிஞ்சு போச்சு. அதுவும் வந்து முந்நூறு ரூபாய் சிறப்பு தரிசன டிக்கெட்டு நேற்று பதினோரு மணிக்கு ஆரம்பித்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எல்லா டிக்கெட்டும் விற்று போயிடுச்சு. இனிமேட்டு வந்து டிக்கெட்டுக்கான புக்கிங் ஆப்ஷன்ஸ் வந்து எதுவுமே இல்லை. இந்த மாதிரி சமயத்தில் பக்தர்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் இருக்குது. அது வந்து TTD நிர்வாகத்தினர் வந்து தற்போது SSD டோக்கன் மூலமாக பக்தர்கள் Tirupathi யில் வந்து நேரடியாக இந்த SSD டோக்கனை வாங்கிட்டு Tirumala யில் போய் தரிசனத்துக்கு உண்டான ஏற்பாடுகளை வந்து செஞ்சுருக்காங்க. இந்த தடவை வைகுண்ட துவார தரிசனத்துக்காக மொத்தம் Tirupathi யில் எட்டு இடத்துல வந்து இந்த டோ டோக்கன் வந்து கொடுக்க போகிறாங்க. அது எந்தெந்த எட்டு இடம் அப்படிங்கிறத வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன். இந்த மேற்கொண்ட எட்டு இடத்துல வந்து இந்த டோக்கன்ஸ் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சமயத்தில் வந்து TTD நிர்வாகத்தினர் அடிக்கடி மீட்டிங் போட்டு இதற்குண்டான அப்டேட்ஸுகளை வந்து கொடுத்துட்டு வராங்க. அதன்படி பார்க்கும்போது இன்று வந்து ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. அந்த தகவல் படி பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த மூன்று நாட்களுக்கு உண்டான ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டோக்கன் வந்து ரிலீஸ் பண்ண போகிறதாக தகவல் கொடுத்துருக்காங்க. அதாவது பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த மூணு நாளுக்கும் சேர்ந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டோக்கன் இது வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி காலையில் அஞ்சு மணிலேருந்து கொடுக்கறதுக்கு ஆரம்பிப்பாங்க. திரும்பவும் சொல்கிறேன், மூணு நாளைக்கு உண்டான டோக்கன் கண்டினியூஸாக ஒன்பதாம் தேதி காலையில் அஞ்சு மணிலேருந்து இந்த எட்டு இடத்துல வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இது தீர்ற வரைக்கும் கண்டினியூஸாக அவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தற்போது உள்ள நிலவரம் படி பார்க்கும்போது ஒன்பதாம் தேதி காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பிக்கிற இந்த டோக்கன் டிஸ்ட்ரிபியூஷன் ஒம்பது, பத்து, மிஞ்சி போனால் பதினொன்றாம் தேதி காலைக்கு வந்து முடிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த மூணு நாளைக்கு உண்டான டோக்கனை பற்றி இப்போதைக்கு அறிவிப்பு வந்திருக்கு. அது தவிர பதிமூணாம் தேதியிலிருந்து பத்தொம்போதாம் தேதிக்கு மூணு இடங்கள்ல மட்டும்தான் வந்து டோக்கன் கொடுக்க போகிறதாக அறிவிச்சிருக்காங்க. அதாவது எப்பவும் கொடுக்கக்கூடிய ஸ்ரீனிவாசம், விஷ்ணு நிவாசம் மற்றும் பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த மூணு இடத்துல மட்டும்தான் இந்த பாக்கி நாளுக்கான, அதாவது பதிமூணாம் தேதியிலேருந்து பத்தொன்பதாம் தேதிக்கு உண்டான SSD டோக்கன் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் எத்தனை டோக்கன் கொடுப்பாங்க மற்றும் எத்தனை மணிக்கு அந்த டோக்கன்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற விவரம் இன்னும் சொல்லலை. ஆனால் ஒரு விஷயம் வந்து அவங்க சொல்லியிருக்கிறது என்னன்னா, என்னைக்கு தரிசனமோ அதுக்கு முதல் நாள் வந்து டோக்கன் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு ஜனவரி பதினாலாம் தேதிக்கு உண்டான தரிசனத்துக்கான டிக்கெட் வந்து ஜனவரி பதிமூணாம் தேதியே வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ஜனவரி பதிமூணாம் தேதி வழக்கம் போல் காலையில் ரெண்டு மணிக்கு கொடுக்க ஆரம்பிப்பாங்களா, எத்தனை மணிக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற தகவல் வந்து இன்னும் அவங்க சொல்லலை. ஸோ இந்த தகவல்கள் வ வந்த உடனே அதை வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறோம். அதே போல் இந்த எட்டு இடங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறது வந்து பக்தர்களுக்கு தெளிவாக தெரியும் வகையில் பெரிய பெரிய பேனர் வந்து அச்சடித்து Tirupathi கீழ் Tirupathi யில் எல்லா இடத்துலையும் வைக்க வைக்க போகிறதாக தகவல் வந்திருக்கு. அது தவிர அந்த எட்டு இடங்களுக்கு உண்டான கியூஆர் கோடு இதையெல்லாம் வந்து அந்த பேனரில் பிரிண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கூகுள் மேப்ஸ் மூலமாக அந்த எட்டு இடத்த வந்து அடைஞ்சு அங்கே வந்து நீங்கள் டிக்கெட் பெறுவதற்கு வசதி ஏற்பாடு வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் தற்போது கிடைத்த தகவல் படி மீண்டும் ஒரு தடவை சொல்லுகிறேன், பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த மூணு தே தேதிக்கான ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டிக்கெட்டை வந்து கண்டினியூஸாக ஜனவரி ஒன்பதாம் தேதி காலையில் அஞ்சு மணிலேருந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. பதிமூணாம் தேதியிலேருந்து பத்தொன்பதாம் தேதிக்கு உண்டான டிக்கெட் வந்து என்னைக்கு எத்தனை மணிக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற தகவல் இல்லை. ஆனால் தற்போதைய தகவல் படி தரிசனத்துக்கு ஒரு நாள் முன்னாடி வந்து இது கொடு கொடுப்பதற்கு ஆரம்பிப்பாங்க என்று தகவல் வந்துள்ளது. அதனால் மேற்கொண்டு இதை பற்றி என்ன ஒரு தகவல் வந்தாலும் நாம் வந்து உடனே இந்த சேனலில் வந்து அப்டேட் செய்கிறோம். ஸோ நம்மளோட சேனல் வந்து பார்த்து Subscribe பண்ணுங்கள், Like comment பண்ணுங்கள், அவரும் உங்கள் நண்பர்களுக்கு share பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.